நானு. ஆமா சார், இது ஜாதக பிரிண்ட் அவுட் இருக்கு வீட்டுல. சும்மா அவருக்கு ஒரே இருக்கிற ஜாதகத்தை நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி பதில் நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா இப்பயே சொல்லுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு ரெண்டு ஜாதகத்தை கொடுக்குறேன், ரெண்டு ஜாதகத்துல எந்த ஜாதகம் நல்ல ஜாதகம், எந்த ஜாதகம் பிரச்சனை ஜாதகம் சொல்லிட்டு நீங்க சொல்ல போறீங்க. ஆன்சர் யாரும் ஓப்பனா சொல்ல வேணாம், எல்லாரும் ஆன்சர் எழுதுறீங்க. அப்புறம் போர்டுல நான் சொல்றேன், எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்லுவீங்க நான் நம்புறேன். நான் அதுக்கு முன்னாடி எப்படி பலன் சொல்றதுன்னு ஷார்ட்டா சொல்லிடுறேன் சார். இந்த ஜாதகத்தை அப்படியே எடுத்துங்க சார். இந்த ஜாதகத்துல இது இந்த இந்த இப்ப கொடுத்த ஜாதகம் ராஜன் இருக்கு இல்லையா, இது வேற யார் ஜாதகம் இல்ல, என் ஜாதகம் தான், வேற எதுவும் இல்லை. ஓகேங்களா? இந்த ஜாதகத்துல எந்த பாவம் ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய பாவமா இருக்குது அப்படின்னா எந்த பாவம்னா இது சார். கீழே இங்க பாத்தீங்கன்னா வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மூணு ஏழு ஒன்பது, ரெண்டாவது வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மூணு உள்ளது. தெரியுதா சார்? ஓகே, இங்க கீழே பாவ தொடர்புகள் சார். பாவ தொடர்புகளுக்கு கீழே நீங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு நேரா இங்க போட்டோம் இல்லையா, ஒன்னாவது வீடு ஒண்ணு மூணு ஏழு ஒன்பது தொடர்பு கொள்ளுது, ரெண்டு மூணாவது வீடு ஒண்ணு மூணு ஏழு ஒன்பது தொடர்பு கொள்ளுதுன்னு சொல்றோம் இல்லையா. அதுல எந்த பாவம் ஜாதகருக்கு பிரச்சனை தரும்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு பாவத்துல எந்த பாவமும் எட்டு பன்னெண்டு வலுவா தொடர்பு கொள்ளல. இருக்கா பாருங்க, எங்கேயாவது எட்டு இருக்கா பாருங்க. எங்க ஒன்னாவது வீடு ஒண்ணு மூணு ஏழு ஒன்பது என்ன சார் அந்த அதுக்கப்புறம் அந்த வீக் ஆயிடுது சார். இந்த தொடர்புகள் வரும்போது அந்த எட்டு வந்து வலுவிழந்து போயிடுது. ஒண்ணு நாலு ஏழு பத்து தான் வருவாங்க. அப்ப இதுல வந்து பன்னெண்டு பாவத்துல எந்த பாவமும் எட்டு பன்னெண்டு இல்ல. சரி, எந்த பாவம் பொருளாதாரத்துக்கு சாதகமா இருக்கு சார்? எந்தெந்த பாவம் பொருளாதாரத்துக்கு சாதகமா இருக்கு? பொறுமையா சொல்லுங்களேன், எந்த பாவம் பொருளாதாரத்துக்கு சாதகமா இருக்கு? என்ன சார்? அதுக்கப்புறம் அஞ்சாவது பாவம், ஐந்தாவது வீடும் பதினோராவது வீடும் ஜாதகருக்கு பொருளாதாரத்துக்கு சாதகமா இருக்கு. சரிங்களா? மீதி எந்த பாவமும் பொருளாதாரத்துக்கு சாதகமா இல்லை. ஆனா எந்த பாவமும் லக்னத்துக்கு தீமை தரல. எந்த பாவ ரீதியாகவும் வலி வேதனை அவமானங்கள் ஜாதகருக்கு வராது. ஓகேங்களா? இது பாவ தொடர்புகள், விதியோட அமைப்பு. கிரகத்துக்கு பார்ப்போம். கிரகத்துல எந்த பாவம் ஜாதகருக்கு ரொம்ப, எந்த கிரகம் ரொம்ப நல்ல கிரகம்னா சூரியன் வந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து, அதாவது இங்கிருந்து ரெண்டு, அப்ப சூரியன் வந்து நல்ல கிரகம். சூரியனுக்கு நேரம் இங்க மேல பாத்தீங்கன்னா சூரியன் பார்த்துட்டு நேரா கையை எடுத்துட்டு போங்க, நேரா லெப்ட்ல இருந்து நேரா ரைட்டு போங்க, ஒரு முட்டு சந்து நிக்கும், அங்க நின்னுடுங்க. வருதா? நேரா போன உடனே இங்க பாருங்க, வருதா சார்? ஆஹ் சூரியன் என்ன காமிக்குது?
ஒண்ணு நாலு ஏழு பத்து. அப்ப சூரிய தசை சூரிய புத்தியில அகமும் புறமும் ஈக்குவலா இருக்கும். பணமும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். ஓகேவா? பிரிவுல ஆறு பன்னெண்டு ஒரு பாவமும் இங்கிருந்து ஒரு பாவமும். இப்ப சந்திரனுடைய பிரிவுல பணம் கிடைக்கும், கொஞ்சம் மன உளைச்சலும் சந்திரனுடைய புத்தி சந்திரனுடைய அந்தரத்துல. அதுக்கப்புறம் செவ்வாய் பாத்தீங்கன்னா இந்த நாலு பாவமும் இந்த ரெண்டு பாவமும் இருக்கு. செவ்வாயிலே ஜாதகருக்கு நிறைய பணம் கிடைக்கும், ஆனா மன உளைச்சல், டென்ஷன், வலி, வேதனையும் செவ்வாயில இருக்கும். இல்ல? புதன் வந்து பணத்தை கொடுக்குமா? ஞானம் இதெல்லாம் கிடைக்கும், பணத்தை நிறைய கொடுக்காது. நோயை கொடுக்குமா புதன்? நோயை கொடுக்குமா? செவ்வாயில நோய் வருமா, புதன்ல நோய் வருமா? இவருக்கு ஜாதகம் இருக்கு, நோயின்னு வந்தா செவ்வாயில தான் வரும், புதன்ல வராது. செவ்வாயில பேங்க் பேலன்ஸ் உயருமா, புதன்ல பேங்க் பேலன்ஸ் உயருமா? செவ்வாயில தான் உயரும், புதன்ல உயராது. இப்ப எல்லாரும் ஒரே மாதிரி வந்துட்டீங்களா? சரி, அடுத்தது பாருங்க. குரு ஐந்து பதினொன்னு. குருவுல நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமா? நிறைய சம்பாதிக்க முடியாது. ஆவரேஜா கிடைக்கும், நிறைய கிடைக்காது. இருந்தாலும் ஐந்து இருக்கு இல்லையா? அதாவது இங்க இருக்கிற பாவமும் இங்க இருக்கிற பாவமும் இணைஞ்சிச்சு, சந்தோஷம் உண்டு, நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். பணத்தை கொடுக்குமா? பிரச்சனை கொடுக்குமா? வந்து பணத்தை கொடுக்கும், பிரச்சனை பெரிய அளவு கொடுக்காது. ஏன்னா எட்டு பன்னெண்டு எல்லாம் இல்ல இல்ல. சனி பணத்தை கொடுக்குமா? கொடுக்குமா? சரி, அப்போ ராகு பணத்தை கொடுக்குமா? பணத்தை கொடுக்காது, சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லாம் கலந்த ஏதுங்கிறது எல்லா இடத்துல இருந்து ஒண்ணு ஒண்ணு மூணு ஒன்பது ஆறு பன்னெண்டு கலந்த ஒரு நல்ல கிரகம் அப்படிங்கிறத, எந்த கிரகம் நீங்க நல்ல கிரகமா நல்ல ரூல் சொல்லி குறிப்பிட்ட கிரகம் நல்ல கிரகம் என்ன சார்? சுக்கிரனும் இருக்கும். செவ்வாய் சனியை வந்து பணத்தை கொடுக்கும், கொடுக்கும். அகம் சார்ந்த விஷயத்துக்கு எந்தெந்த கிரகம்னா உங்களுக்கு புதன், குரு, ராகு, இந்த மூணு கிரகமும் அகம் சார்ந்த கெட்டு போச்சு.
இதோட பூச்சி வந்து
ஏ புதன், குரு, ராகு இந்த மாதிரி கிரகம்லாம் மன நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். பொருளாதாரத்தை மத்தியமமா வச்சுக்கும். ஆனா சுக்கிரனுடைய என்ன சார்? புதன், குரு, ராகு சார். அதே மாதிரி சுக்கிரனுடைய சூரியனும் சுக்கிரனும் பொருளாதாரத்தை நல்லா உயர்த்தும், பிரச்சனை எதுவும் தராது, ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல கிரகங்கள். அதனால அது ஃபர்ஸ்ட் ரேங்க் சொல்லலாம். இந்த செவ்வாயும் சந்திரனும் சனியும் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் மன உளைச்சல், டென்ஷனையும் தரக்கூடிய கிரகம். அது கொஞ்சம் எப்பவுமே ஜாதகருக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கும். ஓகேங்களா? இதுதான் சார் இந்த இது. இப்ப நான் ஒரு ஜாதகத்தை தரேன், ரெண்டு ஜாதகத்தை தரேன். ரெண்டு குழந்தைகளும் கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் இல்ல ரெண்டு நிமிஷம் தான் பிறந்தது. இந்த ஜாதகத்துல உங்களுக்கு ஒரு பஞ்சு நிமிஷம் தான் டைம் தரேன். இந்த ஜாதகத்துல எந்த ஜாதகம் நல்ல ஜாதகங்கிறத மட்டும் நீங்க சொன்னா போதும். வாணி ராணின்னு ரெண்டு ஜாதகத்தை கொடுக்குறேன். ஆன்சர் நானு இதுல எந்த வாணி நல்ல ஜாதகமா அல்லது ராணி நல்ல ஜாதகமா அப்படிங்கிறத உங்களுக்கு டைம் சொல்ல வேணாம். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அதையும் சொல்லி சொல்லிடுறேன். என்ன கெட்ட பழக்கம்? நூறு படிச்சாலும் மாட்டேன். இங்க நூறு மாணவர்கள் போது மாணவர்கள் படிச்சுட்டாங்க ஒரு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மனநோய் இருக்கு. வாணி ராணிங்கிற ரெண்டு ஜாதகத்தையும் பொறுமையா பாருங்க சார். வேணா எழுதிக்குங்க. உங்களுக்கு கரெக்டா ரெண்டு நிமிஷம் டைம் தரேன் நான். வச்சுக்கோங்க, எழுதி பேப்பர் வச்சு நான் வந்து அறியும் பார்த்துட்டு எனக்கு அப்புறம் எல்லாரும் சொல்லுங்க, நான் இது பண்றேன். ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்துருவோம் சார். அரை நிமிஷம் போயிடுச்சு, இன்னும் முக்கால் நிமிஷம் இருக்கு. இது ஒண்ணு.